இதான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் பார்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா how to read quarterly result அப்படிங்கிற ஒரு ஃபைனல் பார்ட்டு எண்டிங்கை முடிச்சிடலாம். ஸோ என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நம்ம எல்லாமே பார்த்தோம், இம்பார்ட்டன்ஸ் பார்த்தோம், how many quarters இருக்குது அப்படின்னு பார்த்தோம், எங்கே பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம், how to download பார்த்தோம், ஸ்டாண்ட் லோன் படிக்கணுமா இல்லை கன்சாலிடேட்டட் படிக்கணுமான்னு பார்த்தோம், குவார்டர் ஆன் குவார்டர் படிக்கணுமா இயர் ஆன் இயர் படிக்கணுமான்னு பார்த்தோம், ப்ரொவிஷன் என்ன, என்பிஏ என்ன, இபிஎஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா EBITDA என்ன இதோட முடிச்சுட்டு ப்ளஸ் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோடையும் ப்ளஸ் ரிலையன்ஸோட வந்து நம்ம ரிசல்ட்டை வந்து பார்த்துருவோம். ஸோ எக்ஸாம்பிளை வந்து பேங்க்கோட ரிசல்ட் எப்படி படிக்கணும், ப்ளஸ் ரிலையன்ஸோட ரிசல்ட் எப்படி படிக்கணும். ஏன்னா நம்ம பேங்க்ஸ் தனியாக படிக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனியை தனியாக படிக்கணும். ஸோ ரிலையன்ஸ் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும், பேங்க்ஸ் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும், ஹெச்டிஎஃப்சி பேங்க்காக இருக்கும். ஸோ வாங்க வந்து வீடியோக்குள்ளே போவோம். ஸோ எபிட்டானா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எபிட்டானா ஃபஸ்ட்டு வந்து இயர்னிங், இது இயர்னிங் அப்படின்னு சொல்லுவோம், ஈனா இயர்னிங்ஸ். அடுத்து பீனா பார்த்தீங்கன்னா பிஃபோர், பிஃபோர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இயர்னிங் பிஃபோர் அப்படின்னு சொல்கிறதுனா இது வந்து இயர்னிங்னா நம்ம ப்ராஃபிட், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்கிறது, plus earning before interest, tax, depreciation, அப்புறம் அமோர்டைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இயர்னிங் பிஃபோர்னால் நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும்ல, ஸோ இந்த ப்ராஃபிட் வந்து கடைசியாக நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், டேக்ஸ் கொடுத்த பிறகு, அப்புறம் நம்ம இன்ட்ரெஸ்ட், அதாவது லோன் லோன் வாங்கியிருந்தோம்னா, கம்பெனி ஏதாவது லோன் வாங்கியிருந்தாங்கன்னா அதை கழிச்சிட்டு தான் வந்து டேக்ஸ் காமிப்பாங்க, ப்ளஸ் டிப்ரிசியேஷன் வந்து கழிப்பாங்க, ப்ளஸ் அமார்டைசேஷன்லாம் கழிப்பாங்க. ஸோ இது கழிச்ச பிறகு தான் எல்லாமே உங்களுக்கு total profit, net profit after tax அப்படின்னு கிடைக்கும். ஸோ அமார்டைசேஷன் கழிக்கிறதுக்கு முன்னாடி, டிப்ரிசியேஷன் கழிக்கிறதுக்கு முன்னாடி, டேக்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி, இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ ப்ராஃபிட் இருந்துச்சோ அந்த ப்ராஃபிட்டை தான் நம்ம வந்து EBITDA அப்படின்னு சொல்லுவோம். இன்ட்ரெஸ்ட்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ லோன் வாங்கியிருக்காங்க கம்பெனி, லோன் கொடுத்துருக்காங்க. அடுத்து டேக்ஸ்னால் தெரிஞ்சிருக்கும். ஸோ கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ டிப்ரிசியேஷன் அமோர்டைசேஷன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ டிப்ரிசியேஷன் அமோர்டைசேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டிப்ரிசியேஷன்னா அவங்க வந்து ஒரு மிஷின் வாங்கியிருக்காங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். ஒவ்வொரு கம்பெனி மிஷின் வாங்காது, அவங்களுக்கு தேவை என்ன தேவைப்படுமோ அது வந்து வாங்குவாங்க. ஸோ அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் வாங்கினோடனேவும் மிஷின் வாங்கின அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா இருந்துச்சு. ஸோ அவங்க என்ன செய்வாங்க, எக்ஸ்பென்ஸ் இருக்கும்ல, ஸோ எக்ஸ்பென்ஸில் வந்து அவங்க நோட்டீஸ் பண்ணணும், நான் பத்து லட்ச ரூபா வந்து செலவு பண்ணியிருக்கேன். எதில் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா மிஷின் வாங்கியிருக்கேன். பட் இது வந்து நம்ம நார்மலாக நடக்கிறது, கம்பெனியில் வந்து அப்படி நடக்காது. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செலவை வந்து அவங்க பத்து வருஷமாக வந்து டிவைட் பண்ணிடுவாங்க. ஸோ பத்து வருஷங்கிறது எக்ஸாம்பிள், அது கம்பெனியோட பொறுத்து தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, ஒரு ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி வந்து ரெவன்யூ, ப்ராஃபிட் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்சம் ப்ராஃபிட் சம்பாரிச்சிருக்கீங்க ஒரு கோடியில். ஸோ நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க, பத்து லட்சத்துக்கு மிஷின் வாங்கியிருக்கீங்க. ஸோ பத்து லட்சம் இதில் இங்கே இங்கே குறைச்சிட்டிங்கன்னா பத்து லட்சம் உங்களோட ப்ராஃபிட்டு. ஸோ கம்பெனி எப்பயுமே இப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னா உங்களோட ப்ராஃபிட் வந்து அடி வாங்கும். ஏன் அடி வாங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்னைக்கா ஒரு நாள் தான் மிஷின் வாங்குறாங்க. ஸோ அந்த குவார்ட்டரில் வந்து ப்ராஃபிட் வந்து ரொம்ப அடி வாங்கிடும். இங்கே பத்து லட்சம் இருக்குது, பட் முன்னாடி அவங்க குவார்ட்டரில் எவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க, ஒரு பத்தொம்போது புள்ளி அஞ்சு லட்சம் சம்பாரிச்சிருக்காங்க. அதே மாதிரி அதுக்கடுத்து எவ்வளோ சம்பாதிப்பாங்க, ஒரு மேக்ஸிமம் ஒரு இருபத்தோரு லட்சம் சம்பாதிப்பாங்க. ஸோ இங்கனக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் தான் சம்பாதிச்சிருக்காங்க இந்த குவார்ட்டரில். எதனால, மிஷின் வாங்கினால. ஸோ அதனால அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸ்பென்ஸை வந்து குறை குறைச்சிருவாங்க. ஸோ எப்படி குறைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்ரிசியேஷன் அப்படிங்கிறதுல குறைச்சிருவாங்க. ஸோ டிப்ரிசியேஷன் தான் நம்ம ஏதாவது பொருள்லாம் வாங்கினோம்னா நம்ம டிப்ரிசியேஷனில் வந்து ஆட் பண்ணிக்கிறணும், அதாவது குறைச்சிக்கிறணும். ஸோ டிப்ரிசியேஷன்னா அதான் நம்ம பத்து லட்சத்தை அவங்க என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுருவாங்க, ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொரு மாதிரி பிரிச்சுக்குவாங்க. ஸோ இதை வந்து இப்படி தான் அவங்க வந்து எக்ஸ்பென்ஸை வந்து இது பண்ணுவாங்க. ஸோ ஒரு லட்சம் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு லட்சம் ஆட் பண்ணுவாங்க, அடுத்து ஒரு ஒரு லட்சம் ஆட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இயர் ஆன் இயர் வந்து இயரில் வந்து ஒரு லட்சம் வந்து எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். ஸோ ஒரு லட்சம் இயரில் வந்து குறைச்சிருக்காங்கன்னா அப்போ ஒரு முப்பத்தி மூணாயிரம் அந்த இருபதாயிரம் கிட்ட வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இருபதாயிரம் இருபதாயிரம் வந்து என்ன செஞ்சுருக்காங்க ஒரு குவார்ட்டரில் குறைச்சிருக்காங்க. அடுத்த குவார்ட்டரில் இருபதாயிரம் குறைப்பாங்க. ஸோ இவங்களோட இங்கே ப்ராஃபிட் என்ன இருக்குது, இருபது லட்சம் ப்ராஃபிட் சம்பாதிச்சிருக்காங்களா. ஸோ இருபதாயிரம் குறைஞ்சுன்னா நைன்டீன் பாயிண்ட் எயிட் லேக் வந்து ப்ராஃபிட் வரைக்கும். இங்கே ப்ராஃபிட் வந்து அடி வாங்கலையில் வெறும் பாயிண்ட் டூ லேக் தான் வந்து அடி வாங்கியிருக்கு. இந்த ப்ராஃபிட் அடி வாங்காமல் இருக்கிறதுக்கு தான் வந்து நம்ம டிப்ரிசியேஷன் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அமார்டைசேஷன். ஸோ அமார்டைசேஷனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சாஃப்ட்வேர், அது என்னது நம்ம ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கோம். ஸோ இது ப்ராடக்ட்ஸ் நம்ம டச் பண்ண முடியும், டச் பண்ணுற ப்ராடக்ட்ஸு ப்ளஸ் அமார்டைசேஷன் என்னதுன்னா நம்ம டச் பண்ண முடியாத ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த சாஃப்ட்வேர் வாங்குறது, ட்ரேட்மார்க் வாங்குறது, ஸோ இந்த நம்ம பிராண்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இது என்னோடய பிராண்டு, இந்த டாட்டா அப்படிங்கிற பிராண்ட் இருக்குது. ஸோ டாட்டா பிராண்ட் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ டிசிஎஸ் அவங்க என்ன செய்வாங்க, டாட்டாவோட பிராண்டு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த டிசிஎஸ் என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கு பே பண்ணுவாங்க. டாட்டா சன்ஸ் அப்படிங்கிற இருப்பாங்க. ஸோ டாட்டா சன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டுக்காண்டி அவங்க பே பண்ணுவாங்க. ஸோ இதான் பிராண்டு தான் அமார்டைசேஷன் அப்படின்னு சொல்லலாம். ப்ளஸ் சாஃப்ட்வேர் இருக்கும். அப்புறம் அது வந்து நம்ம ப்ராடக்ட்ஸ் இல்லாத, அதாவது டச் பண்ண முடியாத ப்ராடக்ட்ஸ்லாம் அது அமார்டைசேஷன் சொல்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு நூறு கோடி கொடுத்து அந்த பிராண்டை வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த நூறு கோடி அவங்க சம்பாதிக்கிறதே பார்த்தீங்கன்னா ரெவன்யூ நூறு கோடி, நூறு கோடியில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கோடி அவங்க ப்ராஃபிட் செய்கிறாங்க. பட் நூறு கோடி அந்த பிராண்டுக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்கு? அந்த பிராண்டை வாங்குறதுக்கு, அதாவது அவங்க அவங்க பிராண்டில் சேர்க்குறதுக்கு. ஸோ டாட்டா கன்சல்டன்சி சர்வீஸ் அப்படின்னு சேர்க்குறதுக்கு அவங்க நூறு கோடி கொடுத்துருக்காங்கன்னா ஸோ இருபது கோடி தான் ப்ராஃபிட்டு, நூறு கோடி அதில் கொடுத்துட்டாங்கன்னா மைனஸ் எண்பது கோடி ஆயிரும்ல. ஸோ எண்பது கோடி இங்கே பார்த்தா அடி வாங்கிடும். ஸோ அடி வாங்கினா இந்த அடி வாங்க அடி வாங்காமல் காப்பாற்றுறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அமார்டைசேஷன் அப்படிங்கிறது கொண்டு வந்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு லட்சம் வந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சு லட்சம் அஞ்சு வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு லட்சம் ஒரு வருஷமாக குறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சா தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து அடி வாங்காது. ஸோ இது இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா எபிட்டா அப்படின்னு யூஸ் ஆகும். ஸோ எபிட்டான்னா பார்த்துட்டீங்களா, எபிட்டா அமார்டைசேஷன் பார்த்துட்டீங்க, டிப்ரிசியேஷன் பார்த்துட்டீங்க, டேக்ஸ்னால் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். டேக்ஸ் கவர்மெண்ட் டேக்ஸ் கொடுக்கணும். இன்கம் இன்ட்ரெஸ்ட்னா பார்த்துருப்பீங்க. ஸோ லோன் வாங்கினா இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் இதுக்கு முன்னாடி எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த இயர்னிங் பிஃபோர் தான் வந்து எபிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இது கழிக்கிறதுக்கு முன்னாடி கழிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட ப்ராஃபிட் எவ்வளோ அப்படிங்கிறது தான் இயர்னிங் பிஃபோர் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓகே எல்லாமே பார்த்துட்டோம், பேசிக்லாம் பார்த்துட்டோம். ஸோ நார்மல் கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கன்சாலிடேட்டட் பார்க்கணும். ஸோ முக்கியமாக என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ பார்க்கணும், நெட் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்க்கணும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மார்ஜின் பர்சன்டேஜ் பார்க்கணும். ஸோ மார்ஜின் பர்சன்டேஜ்னால் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பா ப்ராஃபிட் எடுத்திருக்கோம்.
ஸோ ப்ராஃபிட் டிவைடட் பை என்ன செய்வாங்க அப்படின்னா ரெவன்யூ பார்ப்பாங்க, இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டுக்கிறது. ஸோ நம்ம எவ்வளோ ப்ராஃபிட் வந்துருச்சோ அதோட ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்குறது, இதுவும் முக்கியமாக பார்ப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இயர்னிங் பர் ஷேர். இது இயர்னிங் பர் ஷேர் பார்த்தாலும் ஒன்று தான். ஏன்னா நம்ம வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் என்ன பார்க்குறோமோ இயர்னிங் பர் ஷேர் அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமாக revenue, net profit after tax, margin percentage, இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கம்பெனியில் பார்க்கணும். ஸோ பேங்க்கில் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்லேயும் என்பிஎஃப்சிலையும் ரெவன்யூ பார்க்கணும், டேக்ஸ் பார்க்கணும், இயர்னிங் பர் ஷேர் பார்க்கணும், அசட் குவாலிட்டி பார்க்கணும், அதாவது N P A பார்க்கணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்க்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தாச்சு. எஸ்டிமேட்டையும் பார்க்கணும். எஸ்டிமேட்னா நம்ம இந்த வெப்சைட்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்தெந்த வெப்சைட்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா மின்ட் அப்படின்னு இருக்கும், அப்புறம் என்டிடிவி ப்ராஃபிட் இருக்கும், சிஎன்பிசி டிவி எயிட்டின் இருக்கும், இந்த மாதிரி நிறையா வெப்சைட் இருக்கும். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்டிடிவி ப்ராஃபிட்டில் போய் பாருங்கள். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறையா கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெவன்யூ எவ்வளோ எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க, ப்ராஃபிட் எவ்வளோ எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்கன்னு எல்லாம் கிளியராக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை வச்சு எஸ்டிமேட் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ எஸ்டிமேட்டட் நம்பரையும் கண்டிப்பாக பார்க்கணும். எஸ்டிமேட்டட் நம்பர்லேயும் தான் ரிசல்ட்டோட இது இருக்கும், அதாவது மேலே ஏறுமா கீழே இறங்குமா அப்படிங்கிறது. ப்ளஸ் ஓகே எஸ்டிமேட்டட் நம்பர் பார்த்துட்டீங்க, வேறு என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டோட கமெண்ட்ரி பார்க்கணும். ஸோ கமெண்ட்ரினா கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க, கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட க்ரோத்து அடுத்த குவார்ட்டரில் எப்படி க்ரோத் இருக்க போகுது, அடுத்த ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு அவங்க என்ன க்ரோத் எதிர்பார்க்குறாங்க, ஸோ எல்லாம் அவங்கள்ட்ட கேட்பாங்க. கம்பெனியும் சொல்லுவாங்க, நாங்கள் அடுத்த குவார்ட்டரில் வந்து இப்படி எதிர்பார்க்குறோம், அடுத்த இயரில் வந்து இப்படி எதிர்பார்க்குறோம், எங்களோட க்ரோத் வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்க போகுது, செவன் பர்சன்டேஜ் இருக்க போகுது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ இந்த கம்பெனியோட கமெண்ட்ரியும் கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜ் வியூ. ஸோ ப்ரோக்கரேஜ் வியூனா நிறையா ப்ரோக்கரேஜ் இருப்பாங்க. இந்த மார்கன் ஸ்டான்லி, நொமூரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மோத்திலால் ஓஸ்வாலு, ஸோ இந்த மாதிரி நிறையா ப்ரோக்கரேஜ் இருப்பாங்க. அவங்க வந்து ரேட்டிங் கொடுப்பாங்க. ஸோ பை பண்ணணுமா, ஹோல்ட் பண்ணணுமா, செல் பண்ணணுமா அப்படின்னு. ஸோ பை பண்ணணுமா அப்படின்னு கொடுத்தாலேவும் ஓரளவுக்கு ஷேர் வந்து மேலே ஏறப்போகுதுன்னு அர்த்தம். ப்ளஸ் நீங்கள் ரிலையன்ஸோட இதில் பார்த்துருப்பீங்க. ஸோ பை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ரீட்டைல் வந்தும் அப்புறம் பெட்ரோ கெமிக்கல் பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வீக் வேர்டு அப்படின்னு கேட்டனால பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸோட ஷேர் வந்து விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் ஓகே அப்படின்னு தெரிஞ்சால் ஷேர் மேலே ஏறுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான், கீழே இறங்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். எல்லாம் வந்து ஓப்பனிங் ப்ரைஸை பொறுத்து தான் இருக்குது. ஸோ ஓப்பனிங் ப்ரைஸ் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து தான் வந்து நம்மளால் முடிவு பண்ண முடியும். ஸோ வாங்க வந்து இப்போ வந்து ரிசல்ட்டு எப்படி படிக்கிறது அப்படின்னு பிடிஎஃப்ல வந்து பார்த்துக்குருவோம். ஃபஸ்ட்டு வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை பற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட வந்து ரிசல்ட் பிடிஎஃப்ல வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஃபஸ்ட்டு பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்களா, ஸ்டாக் ஸ்ப்ளிட் கொடுத்துருக்காங்களா, இல்லை போனஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு ஏதாவது கொடுத்துருப்பாங்க. அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் எதுவுமே கொடுக்கல. ஸோ அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸை தேடணும். அதாவது கன்சாலிடேட்டட் பார்க்கணுமா இல்லை ஸ்டாண்டர்ட் லோன் பார்க்கணுமா அப்படின்னு உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்க்கணும், அப்புறம் கன்சாலிடேட்டட் தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய எழுதியிருப்பாங்க.
கொஞ்சம் கீழே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பாக்ஸ் நம்ம தேடணும். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கன்சோலிடேட்டட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பாக்ஸ் வந்துருச்சு. ஸோ இந்த பாக்ஸ் தான் நம்ம தான் தேடணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கன்சோலிடேட்டட் ஃபைனான்சியல் ரிசல்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், கன்சோலிடேட்டட் ஃபைனான்சியல் ரிசல்ட். ஸோ நம்ம கன்சோலிடேட்டட் தான் பார்க்கணும். அதுவும் இல்லாமல் அடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ருபீஸ் இன் க்ரோரில் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ நம்ம குவார்ட்டர் ஒன் பார்க்குறோம். ஸோ குவார்ட்டர் ஒன்னுக்கு அடுத்து என்ன ப்ரீவியஸ் குவார்ட்டர் இருக்கணும், குவார்ட்டர் ஃபோர் இருக்கணும். அதுக்கடுத்துனா இது வந்து இயர்லி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரோட குவார்ட்டர் ஒன்று இருக்கணும். அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ சம் பிடிஎஃப்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கனக்குள்ளேயே குவார்ட்டர் ஒன்று இருக்கும், இங்கனக்குள்ளேயே குவார்ட்டர் ஒன்று இருக்கும். ஸோ இயர் ஆன் இயர் இங்கே இருக்கும். குவார்ட்டர் போன இயர் போன ப்ரீவியஸ் குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் ஃபோர் இங்கே இருக்கும். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. இது வந்து குவார்ட்டர் ஒன்னாக இருக்குது, இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டர் ஃபோராக இருக்குது, இது வந்து குவார்ட்டர் ஒன்னாக இருக்குது. ஸோ பாருங்கள், thirty June two thousand twenty five, இங்கே பார்த்தீங்கன்னா thirty June two thousand twenty four, இது வந்து thirty first March two thousand twenty five. So ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு டோட்டல் இன்கம் பார்க்கணும். ஸோ டோட்டல் இன்கம் பாருங்கள். டோட்டல் இன்கம் வந்து இங்கே இது இருக்குது. இதில் என்ன செக் இதில் என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம டோட்டல் இன்கம் பார்க்குறோம்ல, அது வந்து ப்ரீவியஸை விட அதிகமாக இருக்கணும். ஸோ பாருங்கள், two lakh forty thousand, two lakh sixty three thousand ப்ரீவியஸை விட அதிகமாக இருக்குது. குவார்ட்டர்லி பார்த்தீங்கன்னா two lakh sixty nine thousand. So quarterly கொஞ்சம் டவுனாக இருக்குது. ஸோ ஓரளவுக்கு இங்கனக்குள்ளே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு ஒரு ஆட் பண்ணிக்கிறோம். இயர்லி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட். பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இயர்லி தான் பார்ப்பாங்க. குவார்ட்டர்லி லைட்டாக அடி வாங்கினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஓரளவுக்கு நீங்கள் செக் பண்ணிக்கிற வேண்டியதான். ஸோ அடுத்து என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதர் இன்கம் செக் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், அதர் இன்கம் இருக்குது. ஸோ இங்கே அதர் இன்கம் பாருங்கள், fifteen thousand one ninety nine இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருந்துச்சு. ஸோ சடனாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ சடனாக ஏன் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஏஷியன் பெயிண்டில் வந்து ஸ்டேக் சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏஷியன் பெயிண்டோட ஷேர் வந்து அவங்க ரொம்ப வருஷமாக ஹோல்டு பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட வந்து ஷேர் வச்சிருந்தாங்க. ஸோ மொத்தம் ஏஷியன் பெயிண்டில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷேர் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஃபோர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருந்துச்சு. ஸோ அவங்க அந்த ஷேரை விற்றுருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட eight thousand nine hundred crore வந்து அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடச்சிச்சு. ஸோ அந்த ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா அதர் இன்கமில் வந்து ஆட் ஆகும். ஸோ இதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அதர் இன்கம்னால அவங்களோட ப்ராஃபிட் அதிகமாகும். ஸோ அதர் இன்கமில் ப்ராஃபிட் அதிகமானால் ப்ரீவியஸ் குவார்ட்டரில் இருக்கிறத விட அதிகமாக இருக்கும். ஸோ அதையும் செக் பண்ணணும். பட் நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒர்க்கில் ஒர்க்கில் ப்ராஃபிட் அதிகமாகணுமே தவிர அதர் இன்கமில் வச்சு ப்ராஃபிட் அதிகமாகக்கூடாது. அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தான். ஸோ இங்கே ஒர்க்கில் ப்ராஃபிட் கம்மியாயிருச்சு, அதர் இன்கம்னால கூடிருச்சுன்னா ஷேர் கண்டிப்பாக கீழே விழுக தான் செய்யும். ஸோ அதை நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டோட்டல் இன்கம் பார்த்தாச்சு, அதர் இன்கம் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டோட்டல் எக்ஸ்பென்ஸ் பார்க்கணும். ஸோ டோட்டல் எக்ஸ்பென்ஸ் பார்த்துக்கோங்க, இது எப்படி இருக்கும்னு. ஸோ எக்ஸ்பென்ஸ்னால் என்ன, அவங்க என்ன செலவழிச்சிருக்காங்க அதை வந்து செக் பண்ணணும். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எபிட்டா பார்த்தோம். ஸோ எபிட்டானா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எபிட்டானா ஒரு சிலர் கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா thirty seven thousand one forty six. So profit before டேக்ஸை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா EBITDA அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து என்ன செய்யணும், அதுக்கடுத்து டிப்ரிசியேஷன் இருக்கும், அமார்டைசேஷன் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் கொடுக்கணும். ஸோ பாருங்கள், டேக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கனக்குள்ளேயே இவங்க என்ன செஞ்சிருக்காங்க பாருங்களேன், டிப்ரிசியேஷன் அமார்டைசேஷன் எக்ஸ்பென்ஸ்லேயே ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு சில பேர் எக்ஸ்பென்ஸ்லேயே ஆட் பண்ணிடுவாங்க, ஒரு சில பேர் எக்ஸ்பென்ஸில் ஆட் பண்ணாமல், அதாவது தனியாக காமிப்பாங்க, அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா டிப்ரிசியேஷன் அமர்டைசேஷன் இதிலேயே ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்கணும், ப்ராஃபிட் ஃபார் the period பார்க்கணும். So profit for the period பாருங்கள், ப்ராஃபிட் ஃபார் the period இருக்கும், இல்லாட்டி ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ்ன்னு கூட இருக்கும். ஸோ இதான் வந்து final profit thirty thousand six eighty ஒன்று ப்ளஸ் ஒரு சில நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா thirty thousand seven eighty three இந்த இதையும் கூட போடுவாங்க. Profit after tax and share of profit loss of associate and joint venture அதை கூட போடுவாங்க. ஸோ இதையும் செக் பண்ணிக்கலாம், இதையும் செக் பண்ணிக்கலாம், நம்ம அதையும் செக் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டையும் பார்த்தா ஒன்று தான். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து இதெல்லாம் அவ்வளோவா எதுவும் பார்க்க தேவையில்ல. நம்ம அடுத்து என்ன பார்க்கணும், இபிஎஸ் பார்க்கணும். ஸோ இபிஎஸ் அடுத்து இங்கே இருக்கும். ஸோ இபிஎஸ் பார்த்தீங்கன்னா பேசிக்னு இருக்கும், டைல்யூட்டட்னு இருக்கும். ஸோ ஓரளவுக்கு ரெண்டுமே செக் பண்ணிக்கோங்க. ஸோ பேசிக் டைல்யூட்டட் அப்படின்னு சொன்னால் ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அவ்வளோ டீட்டெயிலாக எதுவும் தெரிஞ்சுக்க வேணாம். பேசிக்னா என்ன, டைல்யூட்டட்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ டைல்யூட்டட்னா பேசிக்காக என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கம்பெனியில் நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போனஸாக வந்து கம்பெனியோட ஷேர் கொடுப்பாங்க. ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு கம்பெனியோட ஷேர் கொடுப்பாங்க. அதனால அது இனிமே டைல்யூட்டட் ஆகும் அப்படிங்கிறதா வந்து டைல்யூட்டட் டைல்யூட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா போனதை விட அதிகமாக இருக்கா, இந்த இதை விட அதிகமாக இருக்கா. ஸோ இது என்னதுன்னா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் தான். ஸோ ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் தான் இது வந்து பார்க்கணும் அப்படின்னு இருக்கும். ஸோ வேறு எதுவும் பார்க்கணும் தேவையில்லை. ஸோ வேறு என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எங்கேனுக்குள்ளே பாருங்கள், இது பாருங்கள், இங்கே ஆப்ரேட்டிங் மார்ஜின் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ரேட்டிங் மார்ஜின்னா ரெவன்யூ EBITDA மார்ஜின் அப்படின்னு சொல்லுவோம் ஆப்ரேட்டிங் மார்ஜினா. ஸோ ரெவன்யூ மைனஸ் எக்ஸ்பென்ஸ்க்கு அடுத்து ஒரு ப்ராஃபிட் வருது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து எபிட்டா எபிட்டாக்கு முன்னாடி இருக்கிற ப்ராஃபிட் இயர்னிங் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் வந்து ஆப்ரேட்டிங் மார்ஜின். நெட் ப்ராஃபிட் மார்ஜின்னா எபிட்டாக்கு அடுத்து டேக்ஸ், இன்ட்ரெஸ்ட்டு, டிப்ரிசியேஷன், அமார்டைசேஷன் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு ப்ராஃபிட் வருது பார்த்தீங்களா. ஸோ அதுதான் வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின். ஸோ இது என்னன்னா இது எப்போ போனதை விட இன்க்ரீஸாக இருக்கணும், அதிகமாக இருக்கணும். ஸோ இதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்க்குறோம். ஸோ இவங்க நம்ம செக்மெண்ட் வைஸ் ரிசல்ட் பார்க்கணும். ஸோ செக்மெண்ட்னா இவங்க எந்த எந்த செக்டரில் எவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ இது பாருங்கள், consolidated segment information. So oil to chemical பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரெவன்யூ, ஆயில் அண்ட் கேஸில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரெவன்யூ, ரீட்டைல் பிஸ்னஸில் இவ்வளோ ரெவன்யூ, டிஜிட்டல் சர்வீஸில் இவ்வளோ ரெவன்யூ, ஸோ அதர்ஸில் இவ்வளோ வந்திருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செக்மெண்ட் ரிசல்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்களே EBITDA அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இன்ட்ரெஸ்ட்டு, டேக்ஸ், டிப்ரிசியேஷன் அதுக்கு முன்னாடி என்ன ரிசல்ட் வந்திருக்கோ அது கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ் எல்லாத்துக்கும் தனித்தனியாக வந்து ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ ப்ராஃபிட் எடுத்திருக்கோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செக்மெண்ட் ரிசல்ட் எபிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ எபிட்டால டிஏ மட்டும் எடுத்துட்டாங்க. அதாவது டிப்ரிசியேஷன் அமார்டைசேஷன் மட்டும் எடுத்துகிட்டு எவ்வளோ ரிசல்ட் வந்திருக்கு, அதாவது இன்ட்ரெஸ்ட்டு டேக்ஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி என்ன ரிசல்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ எபிட்டாவும் பார்ப்பாங்க, ஒரு சில பேர் எபிட்டும் பார்ப்பாங்க. நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெவன்யூ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ செக்மெண்ட் வைஸில் ரெவன்யூ அதிகமாக இருக்கா அப்படின்னு மட்டும் செக் பண்ணணும். இது வந்து மேக்ஸிமம் பார்ப்பாங்க. ஸோ இப்போதைக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஷேர் ஃபால் ஆனது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆயில் டு கெமிக்கல்லையும் அதே மாதிரி ரீட்டைல்லையும் ஓரளவுக்கு அடி வாங்குச்சு. நெகட்டிவாக இருந்தனால பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஷேர் வந்து இன்னைக்கு கீழே விழுந்துச்சு. ஸோ வேறு என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் செக் பண்ண தேவையில்ல. ஸோ இதுலேயும் ஸ்டாண்ட் அலோன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ சும்மா நான் காமிச்சிக்கிறேன், இதை பாருங்கள், unaudited stand alone financial result அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க இதுவும் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தனியாக அவங்க மட்டும் எவ்வளோ ரெவன்யூ எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் போட்டிருப்பாங்க. இந்த ரீட்டைல் பிஸ்னஸ் அது இதுன்னு எவ்வளோவா எதுவும் இருக்காது, சும்மா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இது இருக்கும். ஸோ அடுத்து வந்து நம்ம ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் பார்ப்போம். ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க் பிடிஎஃப்ல வந்து ரிசல்ட்டை படிப்போம். ஸோ ஓகே, நம்ம வந்து இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்கோட ரிசல்ட் வந்தாச்சு. ஸோ எப்பயும் போல் ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவிடெண்ட் இருக்கா, போனஸ் இருக்கா, அந்த மாதிரி பார்க்கணும். ஸ்டாக் ஸ்ப்ளிட் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க வந்து கொடுத்துருக்காங்க இந்த குவார்ட்டரில் பாருங்கள், டிவிடெண்ட் ஸ்பெஷல் இன்ட்ரீம் டிவிடெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு ஒரு ஷேர் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபைவ் ருபீஸ் டிவிடெண்ட் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ப்ளஸ் ரெக்கார்ட் டேட்டும் ஒரு சில பேர் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. ஸோ ரெக்கார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இந்த டேட் வந்து செக் பண்ணிக்கோங்க எப்போ அப்படின்னு. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இதுன்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து போனஸ் ஷேர் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ போனஸ் ஷேர் இருக்குது, இஷ்யூவன்ஸ் ஆஃப் போனஸ் ஷேர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் is to one ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. ஒன் is to ஒன்னா ஒரு ஷேர் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஷேர் கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட ரெக்கார்ட் டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரெக்கார்ட் டேட்டையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட ரெக்கார்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தேழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம பேங்க் பார்க்குறோம். ஸோ பேங்க் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் லோன் படிக்கணும். ஸோ ஸ்டாண்டர்ட் லோன் பாக்ஸை தேடணும். ஸோ இதில் பாருங்கள், இவங்க ஸ்டார்டிங்லேயே வந்து ஸ்டாண்டர்ட் லோன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் பேங்க் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் லோன் அப்படின்னு அவங்களே வந்து முன்னாடியே கொடுத்துருவாங்க. ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் லோன் கொடுத்துருக்காங்க, கன்சோலிடேட்டட் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக கன்சோலிடேட்டட் கொடுப்பாங்க. நம்ம செக் பண்ணணும் அப்படின்னு தேவையில்லை. ஸோ கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா கன்சோலிடேட்டட் அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் கீழே வாங்க, இதோ அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், அன்ஆடிட்டட் கன்சோலிடேட்டட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்னாலே ஸ்டாண்டர்ட் லோன் மட்டும்தான் படிக்கணும். ஸோ ஸ்டாண்டர்ட் லோனை என்னென்ன படிக்கணும் அப்படின்னு பாருங்கள். ஸ்டாண்டர்ட் லோனில் இதான் இங்கே தான் இருந்துச்சு, அன்ஆடிட்டட் ஸ்டாண்டர்ட் லோன் அப்படின்னு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், டோட்டல் இன்கம் பார்க்கணும். ஸோ டோட்டல் இன்கம் பாருங்கள், இங்கே இருக்க total income ninety nine thousand two hundred. So இது பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கணும் ரெண்டு குவார்ட்டரோட. ப்ளஸ் அடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் எக்ஸ்பென்ஸ் பார்க்கணும். ஸோ டோட்டல் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு இருக்கு பாருங்கள். So total expenditure excluding provision and கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரொவிஷனுக்கு முன்னாடி இருக்கிற எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ அப்படின்னு இது. ஸோ இதை செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஓரளவுக்கு எக்ஸ்பென்ஸ் நம்ம என்ன செய்யணும், போனதை விட அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ராஃபிட் தான் நம்மளுக்கு முக்கியம். ப்ளஸ் ப்ரொவிஷன் எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும். ஸோ ப்ரொவிஷன் எவ்வளோ ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ ஆ இதுலேயும் செக் பண்ணுங்கள். இதுலேயும் வந்து அதர் இன்கம் அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ அதர் இன்கம் பாருங்கள், அதர் இன்கம் இங்கே இருக்குது. அதர் இன்கம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்திருக்கு. இங்கே டுவெல் தௌசண்ட் தான் இருக்குது, இங்கே டென் தௌசண்ட் தான் இருக்குது. ஸோ சடனாக எப்படி நைன் தௌசண்ட் கிட்ட இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்டிபி ஃபைனான்சியல் சர்வீசஸ் அப்படின்னு ஒரு ஷேர் இருக்கும், நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களோட ஐபிஓவில் வந்து இவங்க வந்து ஸ்டேக்கை வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட தான் அது, ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ஒரு குழந்தை தான் இது ஹெச்டிபி ஃபைனான்சியல் சர்வீசஸ். ஸோ அதில் அவங்க ஷேர் வச்சுருந்தாங்க, அதை விற்றனால அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடச்சிருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா இதுவும் அதர் இன்கமில் தான் வந்து ஆட் ஆகும். So twenty one thousand seven twenty nine வந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்து என்ன செக் பண்ணணும், ப்ரொவிஷன் செக் பண்ணணும். ஸோ ஏன்னா நம்ம பேங்க்கோட ரிசல்ட் படிக்கணும், அப்போ வந்து ப்ரொவிஷன் எவ்வளோ அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ எக்ஸ்பெண்டிச்சருக்கு அடுத்து அது எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட், அதாவது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. அது எக்ஸ்பெண்டிச்சருக்கு அடுத்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு. ஸோ ப்ராஃபிட் அப்படின்னு இது பாருங்கள். அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா அது கீழே இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா thirty five thousand seven thirty three இங்கே இருக்குது. அது அடுத்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட். ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா fourteen thousand four forty one இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட், இங்கே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட். ஸோ டூ தௌசண்ட்லேருந்து ஃபோர்டீன் தௌசண்ட் வந்துருச்சு, த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபோர்டீன் தௌசண்ட் வந்துருச்சு. என்ன இவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனை வந்து வேணும்னே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரொவிஷன் நம்ம எதுக்கு ஆட் பண்ணுவோம்? அதாவது பேட் லோன் அதிகமாயிருச்சுன்னா அதுலேருந்து ஒரு ஒரு சில பர்சன்டேஜை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து ப்ராஃபிட்லேருந்து குறைக்கணும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்க, வேணும்னே ப்ரொவிஷன் ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பேட் லோன் வரல, ஏன் வந்து இப்போ ப்ரொவிஷன் ஆட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து குவார்ட்டர் ஒன்று தான் நடக்குது. ஸோ குவார்ட்டர் டூ இருக்குது, குவார்ட்டர் த்ரீ இருக்குது, குவார்ட்டர் ஃபோர் இருக்குது. ஸோ அந்த குவார்ட்டரில் அடி வாங்கிருமோ, இப்போ வந்து ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா அதிகமாயிரும். இப்போ நைன் தௌசண்ட் அந்த இதுலேருந்து வந்திருக்கு ஹெச்டிபி ஃபைனான்சியல் சர்வீசஸ்லேருந்து. ஸோ இந்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எவ்வளோ வந்துடும், நெட் ப்ராஃபிட் பாருங்கள். ஸோ நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா அந்த நைன் தௌசண்டை சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் க்ரோர் வந்து அவங்களோட ப்ராஃபிட்டாக இருந்திருக்கும். ஸோ பட் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, நாங்கள் அவ்வளோலாம் காமிக்கணும்னு தேவையில்லை, நாங்கள் கம்மியாகவே காமிச்சிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனில் வந்து ஒரு சில அமௌண்ட்டை வேணும்னே ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ குவார்ட்டர் டூலேயும் குவார்ட்டர் த்ரீலேயும் பேட் லோன் எதுவும் உருவாச்சுன்னா அவங்க அந்த இடத்துல வந்து ப்ரொவிஷன் ஆட் பண்ணணும் தேவையில்லை அப்படிங்கிறதுக்காண்டி இப்போயே வந்து ப்ரொவிஷன் ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு பெட்டர் மூவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ப்ரொவிஷன் ப்ரொவிஷன் பார்த்தாச்சா? ஸோ ப்ரொவிஷனுக்கு அடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே பாருங்கள், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு, ப்ரொவிஷனு, அதுக்கடுத்து எக்ஸப்ஷனல் ஐட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ எக்ஸப்ஷனல் ஐட்டமும் பார்த்துக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் அதர் இன்கம் மாதிரி தான், அதுவும் செக் பண்ணிக்கோங்க. அது வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ப்ராஃபிட் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கெடுக்கும். நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து ஒர்க்கில் இருந்தால் நம்ம ப்ராஃபிட் வரணுமே தவிர அதர் இன்கம் அப்புறம் எக்ஸப்ஷனல் ஐட்டம் அதிலிருந்துலாம் வரக்கூடாது. அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸப்ஷனல் ஐட்டம் அடுத்து என்ன இருக்கும், ப்ராஃபிட் இருக்கும். ஸோ அடுத்து டேக்ஸ் எதுன்னு கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா net profit for the period பார்த்தீங்கன்னா eighteen thousand one fifty five. So இதான் வந்து ஃபைனல் ப்ராஃபிட்டு. ஸோ இதை செக் பண்ணிக்கோங்க, அதிகமாக இருக்கணும் குவார்டர் ஆன் குவார்டரோடையும் இயர் ஆன் இயர் இருக்கிறதோடையும். ஸோ அடுத்து வேறு என்ன பார்க்கணும் இதில் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து என்பிஏ பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து பார்ட் டூவோ பார்ட் த்ரீலோ பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், ப்ரொவிஷன் பார்த்தோம், அதுக்கடுத்து என்பிஏ பார்த்தோம். ஸோ என்பிஏ பாருங்கள், கிராஸ் என்பிஏ கொடுத்துருப்பாங்க, நெட் என்பிஏயும் கொடுத்துருப்பாங்க. பட் நம்ம என்ன செக் பண்ணணும், பர்சன்டேஜில் செக் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், கிராஸ் என்பிஏவோட பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது, ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா point four seven percentage. So இது வந்து கிராஸு, இது வந்து நெட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்பயுமே கம்மியாக தான் இருக்கணும், கம்மியாக இருக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அசட் குவாலிட்டி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு என்ன செக் பண்ணணும் இதில் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து செக்மெண்ட் வைஸ் அவ்வளோவா எதுவும் பார்க்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்த்துக்கோங்க. ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு கால்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ஏர்ன் பண்ணது பார்த்தீங்கன்னா seventy thousand seventy seven thousand four seventy. So interest earned இது. ஸோ இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்பெண்டட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது forty six thousand. So seventy seven தௌசண்டில் வந்து நம்ம ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கழிச்சிட்டோம்னா ஸோ அதான் வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கால்குலேட் பண்ணி ப்ரீவியஸ் குவார்ட்டரோட அதிகமாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் கால்குலேட் பண்ணணும்னு தேவையில்ல. ஒரு சில news வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா வெப்சைட்லேயே அவங்களே போட்டிருப்பாங்க, அதாவது நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் இன்க்ரீஸ் ஆயிருக்கா டிக்ரீஸ் ஆயிருக்கா, பர்சன்டேஜ் எவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு இதில் பார்த்துக்கோங்க இபிஎஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இபிஎஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இபிஎஸ்ங்க பாருங்கள், இயர்னிங் பர் ஷேர் இது இருக்குது, பேசிக்கு அப்புறம் டைலூட்டட் இருக்குது. ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ பேங்க்கில் அவ்வளோவா எதுவும் இதுதான், இதை மட்டும் தான் பார்க்கணும். ஸோ இதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ quarterly result வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.